ஹலோ, இன்னைக்கு காரடையான் நோம்புக்கு பண்ண வேண்டிய வெள்ளடையும் உப்படையும் பண்ணி காட்டலான் இருக்கேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப் இந்த இயர்ல மார்ச் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு நோன்பு வருது. அது வந்து நாங்கள் பாம்பு பஞ்சாங்கத்து பிரகாரம் அவ வந்து அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ள கட்டிக்க சொல்லி போட்டிருக்கா. பட் நீங்கள்லாம் அவ வாத்து சாஸ்திரிகள் என்ன சொல்றாளோ டைமிங் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள்லாம் கட்டிக்கோங்க. இந்த வெள்ளடை உப்படைக்கு தேவையான சாமான்கள்லாம் என்னன்னு சொல்றேன் பாருங்க. இப்ப பாருங்க, இந்த மெஷரிங் கப்பால கோபுரமா ஒரு மாவு எடுத்து வச்சிருக்கேன். வெள்ளடைக்கு நான் எப்பயுமே இந்த மாதிரி சிவப்பு காராமணி தான் போடுவேன். அதை என்ன பண்ணணும்னா வெறுமன வானலியில வறுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமா அதை நான் ஊற வச்சிருக்கேன். இதை வெந்நீர் விட்டு பல்லு பல்லா கீறின தேங்காய், ஒரு ஸ்பூன் நெய், ஏலக்காய் பொடி. இதுக்கு தேவையான ஜலம் எவ்வளோன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால கோபுரமா எடுத்துருக்கோம். அதனால இதுல ரெண்டே கால் தண்ணி வேணும் கரெக்டா. வெல்லம் இப்ப கோபுரமா நம்ம வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுல தலை தட்டி ஒரு வெல்லம், அவ்வளவுதான் கணக்கு. எந்த பாத்திரம்னா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுறதோ அதுல கோபுரமா மாவு எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து அதுல தலையை தட்டி எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ உப்படைக்கு தேவையானது பாருங்க, அதே மாதிரி அதே மெஷர்மெண்ட்ல கோபுரமா ஒரு அரிசி மாவு, கொஞ்சம் காராமணி. இதுக்கு நான் வந்து வெள்ளை காராமணி போடுவேன். ஒரே ஒரு பட்டை மிளகா, சிவப்பு மிளகா, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி போட மாட்டோம் நாங்க. கருவேப்பிலை. அதே மாதிரி இதுக்கு கொஞ்சம் ஜலம் கம்மியா வச்சுக்கலாம். ஒரு ரெண்டே கால் அதுக்கு வச்சோம்னா இதுக்கு ரெண்டு வச்சா போதும் தண்ணி. அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் வந்து இதுல தேங்காய் எண்ணெயில பண்ணுவோம், வனமா இருக்குமேன்னு. அப்புறம் பெருங்காயம், பல்லு பல்லா கீறின தேங்காய். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு காராமணியும் குக்கர்ல வேக விட போறேன் நான். இப்போ பாருங்க, இதோ இதுக்கு மட்டும் சும்மா ஒரு நாலு உப்பு, வெயிட்டை போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தா போதும். ரொம்ப நேரம் வைக்காதீங்கோ, அப்புறம் ரொம்ப மையா ஆயிடும், அது உரு தெரியாது அப்புறம். அதனால ஒரு சும்மா ஒரு ரெண்டு, ஜஸ்ட் ஒன்னு ரெண்டு தான் வரணும், அதுக்கு மேல வேண்டாம். இப்ப பாருங்க, இந்த மாவை நான் எப்படி தயாரிச்சேன்னாக்க, அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு மிஷின்ல திரிச்ச மாவு தான் இது. பொதுவா எல்லாரும் நாங்கெல்லாம் எப்படி பண்ணுவோம்னா மடியா தான் பண்ணுவோம். முதல் நாளே இந்த அரிசியை களைஞ்சு உணர்த்தி மிக்சியில ஆத்துல திரிச்சுண்டு அதை நல்லா சலிச்சு வறுத்து கூட எடுத்து வச்சுருவோம். அடுத்த நாளைக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முதல் நாள் பண்ணிடணும் மடியா. அடுத்த நாளைக்கு நம்ம அதை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். குளிச்சுட்டு நம்ம பண்ண போறோம் இல்லையா, எப்போ டைமோ அப்போ வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்லித்தரேன். அவெல்லாம் வேலைக்கு போறவா, அந்த மாதிரி சின்ன பசங்க இப்போ ஸ்டார்டிங்ல கல்யாணம் ஆனவாள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் ஈஸியா பண்ணா கடையில கிடைக்கிற மாவு சில ஊர்ல எல்லாம் கடை கடையிலேயே கிடைக்கும் இல்லையா, அந்த மாவு கூட வாங்கி பண்ணுவா. அதனால இப்ப அந்த கடையில கிடைக்கிற மாவு வச்சு நீங்க அதே தான் சேம் மெத்தடு நான் சொல்றேன், அந்த மாவை வாங்கி நீங்க வறுத்துட்டு பண்ணணும், வேற ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை இதுல. இப்ப நான் வந்து ஏற்கனவே தயாரிச்ச மாவு தான், ஈர அரிசி மாவு கிடையாது இது. கலந்துடத்தி காய வச்சு மிஷின்ல திரிச்ச மாவு. இப்ப பாருங்க, அதை வானலியில போட்டுக்கணும். இது வெள்ளை அடைக்கு.
இந்த பாருங்க, அடுப்பா வந்து நான் மீடியம்ல வச்சு வறுக்கிறேன். இப்போ வறுக்கும் போது பாத்தீங்களா இந்த மாதிரி வருது இல்லையா? இப்போ வந்து இதான் பதம், இப்படி சிவப்பா வருது பாருங்க. போதும் இந்த அளவு வறுபட்டா. அப்படி இல்லைன்னா கோலம் போட வரணும், இழ வரணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு இழ போட வரணும். இதெல்லாம் இந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி அப்படின்னு சொல்லுவா. பட் இந்த நல்ல மனம் வரும் வறுத்த இந்த கலரை பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெள்ளை அடைய வறுக்கணும். இதை எடுத்துடலாம். ஸோ அடுத்து உப்படைக்கு நிறைய பேர் வந்து உப்படைக்கு வறுக்க மாட்டா சிலர்லாம். நான் லைட்டா வறுத்துப்பேன் அது கூட. அப்பதான் அந்த ஓரமெல்லாம் வெடிப்பு இல்லாம வரும் இந்த வறுத்துட்டு பண்ணும்போது. அந் இந்த வெள்ளடைக்கு வறுத்த அளவுக்கு வேண்டாம், இதுல ஒரு சூடு வறுக்க, அந்த மாவுல ஒரு சூடு ஏறும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது அது. இதை பத்தியெல்லாம் போதும். இந்த மாவு சூடு ஏறுனா இதையும் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம் இது. இப்போ ஃபர்ஸ்ட் வெள்ளடை பண்ணிடுவோம். ரெண்டே கால் தண்ணி சொன்னேன்ல, அதை கொஞ்சம் இதுல விட்டுக்கோங்க. நான் இது பிக் நான் வந்து மாவை நானும் இதுலயே தான் போட்டு இது பண்ண வேக விடுவேன். ஆனா இப்ப பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியா இருக்கட்டும்னு நான் என்ன பண்ண போறேன்னா, இங்க பாருங்க, இந்த ரெண்டே கால் அளந்து வச்சதுல கொஞ்சம் அதுல விட்டுக்கோங்க, இதுல கொஞ்சம் விட்டுக்கோங்க இந்த மாவுல. ஏன்னா உங்களுக்கு அந்த கட்டி உருண்டெல்லாம் இல்லாம அழகா வந்துரும். தைரியமா பண்ணலாம். குழந்தையெல்லாம் கையிலேயே கரைச்சிக்கலாம். பட் இந்த மாவு ரொம்ப சூடா இருக்கு பாருங்க. வச்சா இப்ப என்ன பண்ணலாம், அந்த வெல்லத்தை இதுல போட்டுடலாம். இப்ப இதை கரைய விட்டு வடிகட்டிடுங்க. சும்மா அதை கரைஞ்சு வடிகட்டினா போதும். இப்ப பாருங்க, இந்த வெள்ளம் எல்லாம் கரைஞ்சு கொடுத்து என்ன இப்ப இதை வடிகட்டிடலாம். இந்த பாருங்க, இவ்வளவு டஸ்ட் இருக்குது, அலமிண்டு வந்துடுறேன். வந்துருக்கும் இந்த காராமணி நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு சவுண்டு விட்டேன். இங்க பாருங்க, இந்த வடிகட்டின அந்த வெள்ளை தண்ணியை அதில் விட்டுடலாம். அப்புறம் இந்த காராமணி வேக விட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த திட்டத்துக்கு போட்டுக்கோங்க. எவ்வளவு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. தேங்காய் பல்லு பல்லா கீத்தி போட்டுக்கோ. உங்களுக்கு துருவினது போடணும், வயசானவாளுக்கெல்லாம் கடிக்க முடியாதுன்னா துருவி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி, அப்புறம் நெய் நன்னா ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு, நான் எப்படி அந்த அந்த தண்ணியில பாருங்க, எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் விடவே இல்லை, நான் எடுத்துட்டேன் இல்லையா, கொஞ்சம் ஜலம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இதுல ஏன்னா சின்ன பசங்களுக்குலாம் வந்து ஒரு கையில மாவை போட்டுண்டு ஒரு கையில கலர முடியாது, அதுக்காக தான் அப்படி கரைச்சிக்கோங்கன்னு சொல்றேன். இன்னும் கூட கொஞ்சம் ஜலத்தை விட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியா வச்சுக்கோங்க. அதாவது அந்த மெஷர்மெண்ட் தண்ணிக்குள்ள இருக்கணும். நம்ம வெல்லம் போட்டதால இது இன்னும் கூட தண்ணி விட்டுக்கும் இல்லையா. மட்டா ஜலம் வச்சா கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜலம் விட்டுரும் அந்த வெல்லம் கொதிக்கும் போது. இப்ப பாருங்க, ஒரு கட்டி உருண்டெல்லாம் இல்லை பாருங்க, அப்படியே ஜம்முன்னு வந்திருக்கு. அந்த வர இது வருத்தம் இல்லையா, அதனால அது அந்த தண்ணி கொஞ்சம் இழுத்துன்றது. இன்னும் கூட கொஞ்சம் தளர கூட வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனா டோட்டலா அந்த ரெண்டே கால் தண்ணி வச்சுக்கோங்க போதும். அடுப்பை சின்னதாவே வச்சுக்கோங்க. இது தேய்ச்சி தேய்ச்செல்லாம் கலக்கவே வேண்டாம். நல்லா நம்ம ஆல்ரெடி அப்படி கரைச்சி விட்டதால அரைச்சி போட்டதெல்லாம் அதே இதுவாயிடும், கட்டியே தட்டாது. இந்த வெள்ளையா தெரியறதுதான் தேங்காய். இப்போ அடை பாருங்க, தட்டுற திட்டத்துக்கு இதை வந்து நல்லா கிண்டி வச்சுருங்க. அவ்வளவுதான் போதும். இது ஆறி எடுத்தோம்னாக்க நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிடும். இதுலயே முக்காக்கு வெந்து கொடுத்து பாருங்க, நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டதால ஈஸியாயிடும். இப்போ இதை ஆற வச்சுடலாம் ஃபேன் காத்துல. இன்னும் ஒரு கடைசியில ஒரே ஒரு முட்டை நெய். நான் அடுப்பை அணைச்சுட்டேன். இப்போ பாருங்க, வானொலி காஞ்ச உடனே நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், மனமா இருக்கும். இப்போ பாருங்க, நான் தேவையான பொருளை இதை சொல்லலை, பட் இதெல்லாம் பண்றோம். கடுகு ரெண்டு, உளுத்தம்பருப்பு நான் எல்லாம் போடுவேன், ரெண்டு கடலப்பருப்பு கூட போட்டுருவேன். பருப்பெல்லாம் வறுத்த உடனே இந்த மிளகா வத்தலும் அந்த மிளகாவும் போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சிருக்கோம். அப்புறம் பெருங்காய பொடி இந்த எண்ணெயிலேயே. அப்புறம் இந்த தேங்காய் சும்மா ஒரு ஒரு எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். மட்டை இதில் கொஞ்சம் ஜலம் விட்டுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இவ்வளவுதான் நான் போடுறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டா போதும், அதுக்கு மேல வேண்டாம், உப்பு கறிக்கும் இல்லாட்டா. இது கொதிக்கணும். அதுக்குள்ள இங்க பாருங்க, அந்த மாவுக்கு பண்ண மாதிரியே இதுக்கும் அந்த ரெண்டே கால் அளந்து வச்ச தண்ணியில கொஞ்சம் அதுல விட்டுருக்கேன், இதுல கொஞ்சம். பிகினர்ஸ்க்காக இது ஈஸியா இருக்குமேன்னு சொல்றேன். நீங்க ஒரு கையில மாவு போட்டுட்டு ஒரு கையில கலரெல்லாம் முடியாது உங்களால. மாவா போடுறத அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் கரைச்சி விட போறோம், அவ்வளவுதான். வேலை ஈஸியா இருக்கும். அந்த குறை தண்ணியை கூட விட்டுட்டேன் இதுல நான். இதுலயே வெறுமனே கரைச்சிட்டோமா, கையிட்டு கூட கரைச்சிக்கலாம், ஒன்றும் இல்லை, பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, இந்த ஜலம் கொதிக்கிறத அடுப்பை கொஞ்சம் சின்னதா வச்சிருவோம். வச்சுட்டு இதுல இதை விட வேண்டியதுதான். ஒரு கட்டியும் தட்டில் பாருங்க, மாவெல்லாம் செதறாது. இந்த மாதிரி கரைச்சி விடும்போது தைரியமா பண்ணலாம். நீங்க இந்த வெள்ளை அடைக்கும் இந்த மாதிரியே கரைச்சிக்கோங்க. இந்த கொஞ்சம் தண்ணி இழுத்துன்றது நல்லா வ வறுத்ததால நீங்க இன்னும் கூட கொஞ்சம் அந்த மெஷர்மெண்ட் தண்ணிக்குள்ள ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்களேன். வால்னில கொஞ்சம், மாவுல கொஞ்சம் கரைக்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் இந்த ஜலத்தை விட்டு பண்ணும்போது ஈஸியா இதுலயே முக்கால் வேக்காடு ஆயிடும் உங்களுக்கு. அப்புறம் முழு வேக்காடுக்கு கொஞ்ச நேரம் இட்லி தட்டில் வச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரம் ஆயிடும், அவ்வளவுதான். இது பாருங்க எப்படி சுழண்டு வருதா. இது ஆற வச்சோம்னா நல்லா கெட்டி ஆயிடும். ஏன்னா சூட்டோட தட்ட முடியாது, ஃபேன் காத்துக்கிட்ட தான் வைக்கணும் கொஞ்ச நாள். இந்த தேங்காய் எண்ணெய் மணம் நல்லா வருது. இது பாருங்க, எல்லாம் இப்படி ஒண்ணு சேர்ந்து இப்படி வருது இல்லையா, அணைச்சொல்லாம் அடுப்பை. இதை எடுத்து ஆற வைக்க வேண்டியதுதான். இப்போ எப்படி ரவுண்டா வந்து உழுந்துடுத்து பாருங்க. அதாவது சில அரிசியெல்லாம் அரிசி மாவுலாம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வாங்கும், சிலது வந்து கம்மியா இழுக்கும். அந்த அந்த அரிசியை பொறுத்து இருக்கு. மோஸ்ட்லி இப்படி பண்ணி பாருங்க. இல்லைன்னா பக்கத்துல கொஞ்சோண்டு வெந்நீர் எடுத்து வச்சுக்கணும். லைட்டா வெது வெதுப்பா வச்சுட்டீங்கன்னா பத்தலைன்னா தெளிச்சு அப்படியே பசஞ்சுக்கோங்க. துளியூண்டு ஸ்பூனால விட்டு தெளிச்சு அப்படியே பசஞ்சுக்க வேண்டியது. இது கரெக்டா போயிடுது எனக்கு இன்னைக்கு. எப்பயுமே பொதுவாகவே இந்த மாவுல நீங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு தான் பண்ணணும். ஏன்னா ஜலம் ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்ல, அப்போ வந்து அந்த மாவை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ண பண்ண தான் உங்களுக்குலாம் தெரியும். இப்போ நான் அந்த தேங்காய்லாம் போட்டேன்னா இல்லையோ, இதுக்காக வெள்ளை காராமணி வேக வச்சு எடுத்திருக்கேன் நான் உப்பு போட்டு. அது ஜலத்திலேயே போடணும், அதை மறந்துட்டேன் நான். இப்போ பாருங்க, இந்த வெள்ளடை மாவு வந்து ஆறி எடுத்து இந்த இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அந்த பிரீத்துல எல்லாத்தையும் சொட்டு சொட்டு நெய் விட்டுருக்கேன் நான். வாசனையா இருக்கும் இல்லையா வெள்ளடையால. இதை கிரீஸ் பண்ணிக்கோங்க நல்லா தட்டில். அப்புறம் இந்த மாதிரி ஒரே அளவா உருட்டி வச்சுருங்க. இதெல்லாம் கரெக்டா இருக்கு. இப்போ இந்த மாவு ஆறுனதும் பாருங்க, உருட்டி வச்ச மாவை இப்படி பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை, அவ்வளோதான். நெய்யோ இல்லை தண்ணியோ தொட்டுண்டு பண்ண வேண்டியதுதான். விரிசல் இல்லாமல் பண்ணணும், அவ்வளோதான். அதை பாருங்க, சிலர் ரொம்ப தக்கையாக தட்டுவா, கொஞ்சம் முத்தா தட்டுவேன் நான்லாம். இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் தட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நாலு மூணு பன்னெண்டு பதினஞ்சு எடை ஒரே மாதிரியும் ஒரே ஒரு குட்டி எடை வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே கொண்டு போய் இட்லி தட்டு இட்லி குக்கரில் வைக்க போறேன் நான். நீங்கள் உங்கள் ஆத்துல குக்கரில் வச்சுக்கோங்க. எதில் வேக விடுவேல யூஸ்வலாக, இல்லை அந்த இது இருக்கும் இல்லையா ஸ்டீமர், அதில் கூட வைக்கலாம். இப்போ இதை அதை வச்சுடலாம். அதில் ஜலம் நல்லா கொதிக்கணும். இது உள்ளே வச்சாச்சு. இப்போ மூடிடுவோம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதை அணைக்க வேண்டியதுதான். இப்போ அதை வேகறதுக்குள்ளேயும் அடுத்து இந்த உப்படைய தட்டி வச்சுக்கலாம். அந்த இதை தான் தண்ணியிலே போட்டிருக்கோம், ஜலத்திலே போட்டிருக்கணும். இந்த காராமணியை மறந்துட்டேன், பக்கத்துலேயே வச்சுன்னு. இப்போ அது வேகிறதுக்குள்ளேயும் நம்ம இதை உருட்டி வச்சுப்போம். அந்த தட்டு அதுலேருந்து எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதில் வைக்க முடியும். அதனால நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்க போகிறேன். நம்ம இதை ரெடியாக தட்டி வச்சுடலான்னு வைக்கிறேன் நான். அப்படியே எடுத்து எடுத்து வச்சுடலாம் பாருங்க. இந்த மாதிரி விரிசலே வரல பாருங்க, நல்லா வந்துடும். பார்த்தீங்களா? பத்து நிமிஷம் தான் வச்சேன். நல்லா மினு மினு மினுன்னு இருக்குல்ல, இதுதான் வெந்ததுக்கு அடையாளம். இது பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அப்படியே வச்சு இந்த ஃபேன் காத்துல எப்படி அப்படியே வருது பாருங்க, அதே வந்துடும் அழகாக. அந்த இதை தடவினோம் இல்லையா நெய், அதனால தானே அழகாக வந்துடும். இது பாருங்க, அடுத்து இதில் வச்சிருவோம். இது பாருங்க அழகா அதில் ஒட்டா கூட இல்லை பத்தியில, நல்லா நீட்டாக இருக்கு. அப்படியே அடுத்ததை வச்சிருவோம். அப்படி ஒட்டித்துனா ஒரு டிஷ்யூவில் தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு வைங்கோ, அவ்வளோதான். அதை கொண்டு போய் குக்கரில் வைக்க வேண்டியதுதான், இட்லி குக்கர்.
ஜலம் கொதிச்ச உடனே வைங்கோ. வச்சுட்டு கரெக்டா மீடியம்ல வச்சாக்க பத்தே நிமிஷம். இதுல எதுல வச்சாலும் சரி ஒரு பத்து நிமிஷம் எடுத்து பாருங்க, மேல மினு மினுன்னு இருக்கும். அதான் வெந்தது கிடையாது. இது டென் மினிட்ஸ் ஆயிடுது. இதை எடுத்துடுறேம்மா. பார்த்தீங்களா நல்லா மினு மினுன்னு இருக்கு பாருங்க. இதான் வெந்ததுக்கு அடையாளம். தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்தா அதை வந்து ஒட்டாம இருக்கும். தண்ணியை தொட்டுட்டு இப்படி தொடணும். ஒட்டலை பத்தியில இதை எடுத்து இப்போ ரெண்டு நிமிஷம் ஆற விடுவோம். பத்தியில ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுன்னு உடனே சுட சுட எடுக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃபேன் காத்துல ஒன்னாலும் ஆற விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஸ்பூனால அப்படி தொட்டு எடுத்தா பாருங்க ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு. நல்லா ஆறணும். ரெண்டு அடையும் அந்த ஒரு கப் மாவுக்கு பதினாறு பதினாறு வந்திருக்கு. நல்லா பதினஞ்சு அடை பெரிய அடை, ஒரு குட்டி அடை வந்திருக்கு. இது பாருங்க ஆறினவுடனே எப்படி கின்னுன்னு இருக்கு பத்தியில, சூப்பரா வந்திருக்கு. இது கொஞ்சம் ஆறணும். இப்பதான் எடுத்து போ வச்சிருக்கேன். இதுல தொட்டுக்கிறதுக்கு ஆவின் வெண்ணெய். எங்களுக்கு என்னமோ ஆவின் வெண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும் தொட்டுக்கிறதுக்கு. பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. மாவை கரைச்சி விட்டு ட்ரை பண்ணுங்க, நல்லா வரும். அப்புறம் ஒவ்வொருத்தராத்துல ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். இப்போ எங்காங்கெல்லாம் நாங்கள் வந்து மாக்கோலம் போடுவோம். எத்தனை பேர் சரடு கட்டிக்கிறோமோ அத்தனை பேருக்கு ஒவ்வொரு மாக்கோலம், சுவாமிகிட்ட மாக்கோலம், அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு மாக்கோலம் போட்டு ஒரு சின்ன சின்ன நுனி இலையா போட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு அடைய வச்சுட்டு வெண்ணையும் வைப்பா. இதுதான் எங்காத்து வழக்கம். அதுக்கப்புறம் சுவாமி காமாட்சிகிட்ட வந்து இந்த சரடெல்லாம் மஞ்சள் கோத்து பூவை கோதா கட்டி அதில் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் எல்லாம் மந்திரத்தை சொல்லுவா. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் மாமியார் எல்லாருக்கும் கட்டி விடுவா. நீங்கள் உங்கள் ஆத்துல என்ன வழக்கமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.